பேராசிரியர் இளங்கோ அவர்களே, நண்பர் ராஜமாணிக்கம் அவர்களே, நண்பர் ஃபாஸ்ட் நியூஸ் பாபு அவர்களே, அருமையான குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த மாலை நேரத்துல உங்களை எல்லாம் வந்து பார்த்தது, பேசினது, உங்களோட விளையாண்டது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான அனுபவம்.
எங்களுக்கும் சார்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நீங்கெல்லாம் நல்லா ஃப்ரீயா பேசுறீங்க. அப்பா அம்மா மேல ரொம்ப மரியாதையா அன்பா இருக்கிறீங்க. நான் பார்த்த மட்டும் அப்பா அம்மா மேல ரொம்ப மரியாதையா அன்பா இருக்க ஒருத்தர் அப்படின்னா நம்முடைய பேராசிரியர் இளங்கோ தான். நீங்க நல்லா அவருக்கு கை தட்டலாம். அவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் எனக்கு நல்லா தெரியும். அவங்க வீட்டுக்கெல்லாம் அடிக்கடி போயிருக்கிறேன். அவங்க அப்பாவை அடிக்கடி வாக்கிங் டயத்துல எல்லாம் பார்த்துருக்கிறேன். ரொம்ப அன்பா பேசக்கூடியவர். எனக்கு ஆசிரியர் அவங்க அப்பா. நான் கல்லூரியில படிக்கும் பொழுது தமிழ் ஐயாட்ட தான் படித்தேன். நீங்க சார்ட்ட இருந்து கத்துக்கிறணும் அப்படின்னா இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம அப்பா அம்மாவை நம்ம எவ்வளவு மதிக்கிறோமோ அவ்வளவுக்கு நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்ம குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. அதனாலதான் அவருடைய குழந்தைகள் ரெண்டு பேரும் இன்னைக்கு ரொம்ப நல்லா வெல் செட்டில்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா சந்தோஷமா செட்டில் ஆகி நல்லா இருக்கிறாங்க. நீங்களும் இப்ப நீங்க நிறைய பேர் உங்க அப்பா அம்மாவை பத்தி பேசும் பொழுது சில பேர் அழுதுட்டீங்க. அது என்ன அர்த்தம்னா அந்த அளவுக்கு நீங்க அவங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க. அந்த பாசத்தை நீங்க எப்படி காமிக்க முடியும் பின்னால? உங்க அப்பா அம்மா மேல பாசமா இருக்கீங்க இல்லையா, இதை எப்படி நீங்க காமிக்கலாம்? உங்க அப்பா அம்மாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க. பிடிக்கும் அப்படின்னா நம்ம அதை எப்படி காமிக்கலாம்? நம்ம படிப்பு தான். நம்ம வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம ஒழுங்கா செஞ்சோம் அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
படிச்சு மார்க்.
கடைசி வரைக்கும் அவங்கள்ட்ட நீங்க இதே மாதிரி பிரியமா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப சார் உங்களுக்கு அருமையா புக்கெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்றாரு அப்படின்னா அவர் நம்முடைய பாராட்டுக்கும் நன்றிக்கும் உரியவர். அதனால அவருக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கிற மாதிரி நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
மீட்டிங்ல இருக்கேன்.
அதே மாதிரி நம்ம student fast news Babu saint Joseph's காலேஜில் படித்த மாணவர் இப்ப இந்த சமுதாய தொண்டுல தான் இருக்காரு. இன்னைக்கு அவர் தான் எங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டிட்டு வந்தாரு. அவருக்கும் நம்ம நன்றியையும் நம்ம பாராட்டையும் தெரிவிக்கணும். கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சிருக்காருங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா இவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அவங்களுக்கு நிச்சயமா கடவுளுடைய ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கும். ஏன்னா உங்க மாதிரி உள்ளவங்களுக்கு உதவி செய்யறதுங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட், அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய கிஃப்ட். இப்ப இவ்வளவு நேரம் பேசி இதெல்லாம் இருந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா, இதுல நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா சும்மா உங்களுக்கு தோணக்கூடிய ஒரு கேள்வி யாராவது கேளுங்க. நீங்க எந்த அளவுக்கு கேட்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க, நல்ல பெரிய ஆளா வருவீங்க.
ஒண்ணு கேட்குற மாதிரி ஒண்ணும் இல்லை.
கேக்குறீங்களா? கேளுங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியை பத்தி ஏதாவது.
சரி சரி, நான் உங்களை ஒண்ணு கேட்குறேன். சுனிதா வில்லியம்ஸ்ன்னு இப்போ கொஞ்ச நாளைக்கு முந்தி பேப்பர்ல படிச்சீங்க இல்லையா? அந்த அம்மா போய் விண்வெளியில எத்தனை நாள் இருந்தாங்க? ஒன்பது மாசம். இப்ப நீங்க யாரையாவது கொண்டு போய் அதே மாதிரி ஒன்பது மாசம் விண்வெளியில வச்சிடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பவர் கிடைச்சானா யாரை கொண்டு போய் வைப்பீங்க? அம்மாவே? அம்மா
நாங்களே போவோம்.
நீங்களே போயிருவீங்க. நீங்க ஏதாவது யாரையாவது கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னா ஒன்பது ஒரு ஒன்பது மாசம் அப்படியே அவங்கள கொண்டு போய் அங்கே விட்டுறலாம் அப்படின்னா, நீங்க யார் அம்மாவை கொண்டு போய் விட்டீங்கன்னா ஒன்பது மாசம் நீங்க படாத பாடுபட்டு போயிருவீங்க. அப்புறம் உங்களுக்கு
உயர்ந்த இடத்துல வைக்கணும் அந்த மாதிரி நோக்கில சொல்றீங்களா? அம்மா வந்து உயர்ந்த நோக்கம், உயர்ந்த இடத்துல வச்சு பாக்கணும்னா அங்க போய் மேலே விட்டு வந்துருவீங்க.
ஒன்பது மாசம் அந்த அம்மா என்ன படாத பாடு படிச்சு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அந்த அம்மா இருக்கனால நினைச்சு போனது ஒரு எட்டு நாள் ஒன்பது நாள் தான். பட் டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால அந்த அம்மா அங்கே இருக்க மாதிரி கட்டாயமா இருக்க மாதிரி ஆயிடுச்சு. அப்ப நீங்க யாரையாவது கொண்டு வைக்கணும்னா நீங்க யாரை கொண்டு வைப்பீங்க? வேண்டாத ஆள் யாராவது தான் வைக்க வைப்போம் இல்லையா? அப்ப உங்களுக்கு வேண்டாதவங்கன்னு யாராவது இருக்காங்களா அப்படிங்கறதான் கே- ஆ? வேண்டாதவங்கன்னு யாரும் இருக்காங்களா? உங்களுக்கு பிடிக்காதவங்க, ரொம்ப தொல்லை பண்றவங்க, எப்ப பார்த்தாலும் நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆ?
ரெண்டு.
உன் ஃப்ரெண்டை கொண்டு இப்ப யார் இங்க வா, உன் ஃப்ரெண்டு பேரு?
ம், நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேரை கொண்டு விட்டுலான்னு பாக்குற. என்ன ரீசன்?
ஆஹ் அந்த பிள்ளைங்க வந்து படிக்கலைன்னா நான் படிச்சாலும் அதை விடாதுங்க.
ஆ,
வாழ நம்ம கதை பேசலாம்னு சொல்லி கூட்டி கூட்டிட்டு போயிருங்க.
அதாவது நமக்கு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கஷ்டப்படுத்துறாங்க. அந்த கஷ்டத்தை தப்பிக்கிறதுக்கு அவளை கொண்டு போய் அனுப்பி விட்டுலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி நம்மளுக்கு வேண்டாதவங்களை அங்கே கொண்டு போய் விடலாமா? ஆ, விடக்கூடாது. அவங்களையும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணி, இப்ப நம்மளையே பிடிக்காதவங்க எத்தனை இப்ப அந்த பொண்ணு என்ன, அந்த பொண்ணை கேட்டா அவன் என்ன சொல்ல, இந்த பொண்ணை கொண்டு போய் விட்டுறலாம் சார் ஒன்பது மாசத்துக்குன்னு சொல்லணும் இல்லையா? அதனால வாழ்க்கையில நம்ம யாரையுமே ஆஹ் வெறுக்க கூடாது. எல்லாரோட்ட எல்லாராலையும் நம்ம ஏதாவது கத்துக்கிறோம். ஆனா பரவாயில்ல, நீ இந்த வயசுல உள்ளதை உண்மையை சொல்லியிருக்கிற இல்லையா? ஒரு படத்துல சசிகுமார் சொல்றாரு, இங்க வா, நீ உண்மையை சொன்னதுக்காக உனக்கு ஒரு பாராட்டு. நல்லா கை தட்டுங்க அந்த பொண்ணுக்கு. அதாவது நம்மளுக்கு யாரும் பிடிக்கலன்னா நமக்கு உடனே என்ன தோணும்னா அவங்களை கொண்டு போய் இந்த மாதிரி விட்டுறலாம் அப்படின்னு தோணும். ஆனா அவங்களையும் அனுசரிச்சு அவங்களையும் பொறுத்துக்கிட்டு வாழ்க்கையில அவங்களையும் ஒன்னா சேர்த்து கொண்டு போறதுதான் வாழ்க்கை. நம்ம அப்பா அம்மாவுக்கே சில நேரங்கள்ல உங்களை திட்டுறாங்க, அடிக்கிறாங்க இல்லையா? எல்லா நேரமும் நம்மளை பிடிக்குதா?
அப்ப அதுக்காக உங்களை கொண்டு போய் ஒரு இரநூறு நாள் எங்கேயாவது விட்டுருவாங்களா? உங்க அப்பா அம்மாட்ட இந்த பிள்ளைக்கு பதிலா வேற யாராவது பிள்ளைய வச்சுக்கிறீங்களா? யார் யாராவது சேர்த்துக்கிடுவாங்களா? இந்த பக்கத்து வீட்டு பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கு, இந்த பொண்ணுக்கு பதிலா நான் அந்த பொண்ணை வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நீங்க என்னதான் பிரச்சனை பண்ணாலும் கஷ்டப்படுத்தினாலும் அவங்க என்ன சொல்றாங்க? உங்களுக்காக அவங்க தியாகம் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. அது மாதிரி நம்ம எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாரையும் ஏத்துக்கிட்டு நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் நமக்கு வெற்றிகரமான வாழ்க்கையா இருக்கும். அது மாதிரி நம்ம நம்மளை நாமளே பயிற்சி பண்ணிக்கிறோம். இப்ப சார் இருக்காருன்னா இப்ப அவரை கல்லூரியில இது பண்ணும் பொழுது பல பேர் பலவிதமான பிரச்சனைகள் அவருக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனா அவர் யாரையும் உதறி வெளியே அனுப்புனது கிடையாது. அவங்களெல்லாம் அனுசரிச்சு அவங்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கிறார். ஸோ அது மாதிரி நம்மள்ட்ட வர்றவங்கள்ட்ட இருந்து நம்ம பல விஷயங்களை கத்துக்கிறோம். இந்த ரெண்டு பேர் உங்களுக்கு ஒரு கிஃப்டா கிடைச்சிருக்கிறாங்க. அவங்கள நல்லா யூஸ் பண்ணிக்கிறங்க. உங்க அப்பா அம்மா மேல நீங்க நல்லா பிரியமா இருக்கிறீங்க. அது ஒரு பெரிய கிஃப்ட் உங்களுக்கு. தொடர்ந்து இதே மாதிரி நீங்க முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you.
Thank you.